Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓன் ப்ளவுஸை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து சிம்பிளாக கம் போட்டு ஒட்டுறது. ஒரு B7000 come இருந்தாலே போதும். கொஞ்சம் ஸ்டோன்ஸ் வாங்கி நம்ம ப்ளவுஸை நம்மவே மேக் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை நான் எப்படி மேக் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கிளிப் ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். 15 ரூபா பேக்கெட்டில் இந்த கிளிப் ஸ்டோன் கிடைக்குது. First triangular shape and round beads எடுத்திருக்கேன். ரவுண்டு கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். இது ஒட்டுறதுக்கு B7000 come எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூ போட்டால் இளகிரும். ஏன்னா கிளிப் ஸ்டோன் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும். ஸோ அதில் அந்த கம்மில் நிற்காது, நம்ம துவைச்சாலும் இளகி போயிடும். ஸோ இது மாதிரி B7000 come போட்டு ஒட்டிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் 1 ஹவர் கூட வேண்டாம், ஒரு ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் இதை ஒட்டி முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது தான். நான் வந்து 2 பாக்கெட் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், க்ளூவை போட்டு 2 இடத்துல தான் நான் க்ளூ போட்டிருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் க்ளூ போட்டுட்டு ஒட்டுனா ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளூ போட்டது வந்து காஞ்சிரும். ஸோ அந்த அளவுக்கு ஈஸியாக ஸ்பீடாக ஒட்டக்கூடிய ஒரு கம் தான் இது. ஸோ நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் ஏதாவது திங்ஸ், பிளாஸ்டிக் திங்ஸு, பேப்பர் இதில் எல்லாமே ஒட்டலாம். ஸோ உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணலாம். நான் வாங்கி 6 மந்த்துக்கு மேலே ஆகுது. இன்னும் எனக்கு பாதி தான் தீர்ந்துருக்கு. ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வாங்கினது 85 ரூபாய். இப்போ எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லையும் இது கிடைக்குது. வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்படி சிம்பிளாக நான் டிசைன் போட்டிருக்கேன். இது கூட நீங்கள் வேறு டிசைன் கூட ஒட்டலாம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸுக்கு ஏதாவது ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸ் தான், ஏதாவது ஒர்க் போட்டு தாங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ 50 ரூபாய்க்கு இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான். ஸோ நீங்களும் உங்கள் கஸ்டமருக்கு இல்லை உங்களுக்கு நீங்கள் இதை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையாங்குலர் ஷேப் வச்சுட்டு அதுக்கப்புறமா ரவுண்டு பீடு கூட ஒட்டலாம். அந்த டிசைனும் நல்லா தான் இருக்கும். இது ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது ஒரு வாட்டி அந்த கம்மு நம்ம அப்ளை பண்ணால் பார்த்தீங்களா நூல் மாதிரி சீக்கிரமாகவே காஞ்சிடும். ஸோ நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஒட்டுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ ஒன்று ஒன்றா நீங்கள் ஒட்டிக்கோங்க. கம்மை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காதீங்க, அது காஞ்சிரும் சீக்கிரமாக. இப்போ பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாகவே நெக் டிசைனும் தென் ஸ்லீவுக்கும் நான் ஒர்க் பண்ணி எடுத்தேன். இதை நீங்கள் புட்டாஸ் மாதிரி அங்கங்கே கூட ஒட்டி எடுக்கலாம். நான் வந்து நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் மட்டும் ஒட்டினேன். இப்போ டிசைன் 2 பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
சாரியில் இருக்க லேஸ் வச்சு ஏதோ ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் குட்டியாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டோன் லேஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நீளமாக இருக்கிற ஸ்டோன் லேஸில் ஸ்கொயர் டைப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. B7000 come போட்டு ஒட்டினா போதும். இப்போது அதுக்கு நான் ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா கிளிப் ஸ்டோனில் ஸ்கொயர் டைப் எடுத்திருக்கேன். அதுவும் B7000 come போட்டு தான் ஒட்டியிருக்கேன். இப்போ ஸ்கொயர் டைப்லேயே இந்த ஒர்க்கை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு பாருங்கள், சென்டரில் ஸ்லீவுக்கு சென்டரில் இது மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே கம் போட்டுக்கோங்க. இது வந்து ஒட்டுறதுக்கு ஸ்கொயர் டைப் நல்லா பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் அதிகமாக கம் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. நீட்டாக வந்துருச்சு, ஒட்டியாச்சு. இப்போது அதுக்கு ஈக்குவலாக மேலேயும் கீழேயும் நம்ம கிளிப் ஸ்டோன் ஒட்ட போகிறோம். அதுக்கும் கொஞ்சம் அதிகமாக கம் போட்டிருக்கேன். இதில் வந்து B7000 come நம்ம ஒட்டும்போது நூல் மாதிரி வருது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணலாம் ஈஸியாக. காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இழுத்தாலே போதும், பிளாஸ்டிக் நூல் மாதிரி இலகி வந்துடும். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒட்டியாச்சு. நான் ஃபஸ்ட்டு ட்ரையாங்குலர் ஷேப் எப்படி ஒட்டினேனோ அதே மாதிரி தான் நான் இந்த கிளிப் ஸ்டோனையும் ஒட்டியிருக்கேன். ஸோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதே டிசைனை தான் நெக்குக்கும் கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்லீவையும் நீட்டாக ஒட்டி எடுத்ததுக்கப்புறமா இதோட லுக்கே தனி. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்க, உங்களுக்கு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்கிங் இல்லாமல் இருந்தால் நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடாது, ரொம்ப அதிகம் நேரம் ஆகாது. உங்களாலே உங்கள் ப்ளவுஸை நீங்கள் க்ரியேட் பண்ணலாம் இது மாதிரி. ஸோ இன்னும் வெரைட்டியாக நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணிங்கன்னா ஒட்டுனீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். சீக்கிரமாக காஞ்சிருச்சு. இதே டிசைன் தான் கழுத்துக்கும் கொடுத்துருக்கேன். அழகாக வந்துருச்சு. ஃப்ரண்ட் நெக் இது, பேக் நெக்குக்கு இதே மாதிரி தான் கொடுத்துருந்தேன். பேட்ச் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க பேக் நெக்குக்கும். ஸோ அதுலேயும் நான் இது மாதிரி குட்டியாக கிளிப் ஸ்டோன் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதோட அவுட்லுக் இப்படி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாடலாக டிஃப்ரெண்ட்டாக நான் ஒட்டி இது மாதிரி ஸ்டிச் பண்ணதும் இருக்குது, ஒட்டுனதும் இருக்குது. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணேன். உங்களுக்கு இதில் எந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்துன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு ப்ளவுஸையும் நான் ஒர்க் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ண நினச்சிங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், தென் கொரியர் பண்ணி வைங்க. நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தர ரெடியாக இருக்கேன். இந்த ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.